ஹலோ நண்பா, இன்றைக்கி ஒரு அழகான ஒரு ப்ரொஃபஸரோட ஸ்டோரியை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் இருக்கார். அவருக்கு நிறைய விஷயம் தெரியுதுன்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸ் ஆகியிருக்காரு. அவரோட நாலேஜுக்காக அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆன பிறகு அவர் இந்த ஜென் ப்ராக்டிஸை கற்றுக்கணுன்னு ஒரு நாள் டிசைட் பண்ணுறாரு. ஜென் ப்ராக்டிஸுன்றது ஒரு விதமான மைண்ட் ப்ராக்டிஸு. அதனால் அவர் ஜென் மாஸ்டரை மீட் பண்ணுறாரு. அவர் ஜென் மாஸ்டரை போய் மீட் பண்ணும்போது அந்த ஜென் மாஸ்டர் ரொம்ப ஸ்மைலாக ஜென்டிலாக அவரை பார்த்து அழகாக welcome பண்ணுறாரு. அப்போ அந்த ஜென் மாஸ்டர் அந்த ப்ரொஃபஸரை பார்த்து உங்களோட நாலேஜை பற்றி நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. இந்த வாய்ப்பை அந்த ப்ரொஃபஸர் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு அவருக்கு தெரிஞ்ச எல்லா ஃபீல்டுலேயும் இருக்க நாலேஜையும் அந்த ஜென் மாஸ்டர்கிட்ட சொல்லிக்கிட்டே போகிறாரு. அந்த ஜென் மாஸ்டர் அந்த ப்ரொஃபஸர் சொல்கிறதெல்லாம் ரொம்ப அமைதியாக கேட்டுட்ருக்காரு. அவர் அதை கேட்டுக்கிட்டே டீ கப்பில் டீ ஊற்றிட்டுருக்காரு. அந்த ப்ரொஃபஸர் கண்டினியூ பண்ணிக்கிட்டே போகிறாரு. ஜென் மாஸ்டரும் டீ ஊற்றுறதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே போகிறாரு. உடனே அந்த ப்ரொஃபஸர் அந்த ஜென் ப்ராக்டிஸை பற்றி அவருக்கு தெரிஞ்சதையே அந்த ஜென் மாஸ்டர்கிட்டயே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த ஜென் மாஸ்டர் சிரிச்சுக்கிட்டே அவர் டீ ஊற்றுறத கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கார். ஒரு கட்டத்தில் அந்த கப்புலேருந்து டீ நம்பி கீழே ஊற்ற ஆரம்பிக்குது. உடனே அந்த ப்ரொஃபஸர் ஷாக்காகி அதை நிறுத்துங்க, டீ நம்பி வெளியே போகுதுன்னு சொல்கிறாரு. அந்த ஜென் மாஸ்டர் அதை நிறுத்திட்டு அந்த ப்ரொஃபஸரை பார்த்து சொல்கிறாரு, இந்த டீ கப் மாதிரி தான் நீயும், நீங்கள் வந்தது ஜென் மாஸ்டரை பற்றி கற்றுக்க, இன்னும் நிறையா கற்றுக்க, இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கிறதுக்கு, எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நீ நடந்துக்க கூடாது அப்படின்னு ஜென் மாஸ்டர் பொலைட்டாக சொல்லுவார். இந்த டீ கப் மாதிரி தான் நீயும், இது எம்டியாக இருக்கிற வரைக்கும் தான் என்னால் டீ ஊற்ற முடியும். அந்த மாதிரி நீ ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு உன்னோட பிரெயினில் நீ ஸ்பேஸை வச்சுருந்தா மட்டும்தான் புது விஷயங்களை கற்றுக்க முடியும். நீ எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தால் உன்னால் இந்த ஜென் ப்ராக்டிஸை முழுமையாக கற்றுக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லுவார். இதிலேருந்து நம்ம ஒரு விஷயத்த கற்றுக்கணும் நண்பா. நம்ம புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம மைண்டு எம்டியாக இருக்கணும். நமக்கு நிறைய விஷயம் தெரியும்னு நினச்சிட்டாலே நம்ம எந்த புது விஷயத்தையும் கற்றுக்க முடியாது. பசியோடு இருந்தால் மட்டும்தான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு நாலேஜ் தெரியாமல் நம்ம இருக்குன்னு நம்பினா மட்டும்தான் நம்ம உண்மையாலுமே புது விஷயத்த கற்றுக்க முடியும். என்றைக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஒரு கப்பு டீ அளவுக்கு தான் நண்பா. நமக்கு தெரியாத விஷயம் உலக அளவு நண்பா. ஸோ எவ்வளோ தான் நீங்கள் கற்றுக்கிட்டாலும் திரும்ப திரும்ப கற்றுக்கிறதுக்கு பல விஷயம் இங்கே இருக்குது நண்பா. ஸோ உங்களோட மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. நிறைய விஷயத்த அப்போ தான் கற்றுக்க முடியும்.